கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான சிட்டிங் வாலிபால் போட்டி. கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான அமர்வு கைப்பந்து போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாற்றுத்திறனாளி வீரர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு கோவையில் மாநில அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அமர்வு கைப்பந்து போட்டி சிவவிலாஸ் ஸ்வீட்ஸ் மற்றும் ஐயப்பா நெய் சார்பில் காளப்பட்டி குணா ஸ்போர்ட்ஸ் வளாகத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து நான்காவது ஆண்டாக கோயம்புத்தூர் பாரா வாலிபால் சங்கம் சார்பாக நடைபெற்ற இதில் கோவை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, விருதுநகர், திருப்பூர், ராமநாதபுரம் மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களிலிருந்து மாற்றுத்திறனாளி வீரர்கள் போட்டியில் பங்கேற்றனர்.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆண்டு நாலாவது நாலாவது முறையாக குணா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் காளப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில அளவிலான ஒரு அமர்வு கைப்பந்து போட்டி வந்து இன்னைக்கு நடந்தது. ஆஹ் இந்த கேம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒலிம்பிக் கேம், இது வந்து பேராலிம்பிக் கேம்ல இருக்கு. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த கேம். தமிழ்நாடு முழுசும் இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து இந்த போட்டியில வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த போட்டியை வந்து ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்த சிவவிலாஸ் நிறுவனம், ஐயப்பா நிறுவனம் மற்றும் குணா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இவங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றி நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த போட்டி வந்து வெற்றி பெறதுக்கு முக்கியமான காரணம் பேர் பிளேயர்ஸோட எல்லாருடைய ஒத்துழைப்பு.